ஒரு தடவை என்னுடைய சின்னம்மா என்னைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட என்னை அறிமுகப்படுத்தி, இவர் என்னுடைய சகோதரியுடைய மகன், இவருடைய காலில் வலி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டு கால்லையுமே வலி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய தலையை தடவி கொடுத்து எனக்கு பரக்கத்துக்காக வேண்டி துஆ செய்கிறாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உது செய்கிறாங்க. அவங்க உது செஞ்சுட்டு மிச்சம் வச்ச தண்ணியை எடுத்து நான் குடிக்கிறேன். அதுக்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முதுகுக்கு பின்னாடி போய் நான் நின்றுக்கிறேன். அப்போ அவங்களுடைய ரெண்டு ஷோல்டருக்கு நடுவில் இருக்கக்கூடிய நபித்துவத்தினுடைய முத்திரையை நான் பார்த்தேன். அது ஒரு புறா முட்டையுடைய சைஸில் இருந்துச்சு அப்படின்னு சாயிப் இப்னு யசீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க குறிப்பிட இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லீமில் பதிவாகி இருக்கு.